சந்தையிலே இன்னைக்கு மேலப்பாளையம் சந்தையில ஒரு டாப்பான ரெண்டு மாடு, ரெண்டு காலை ஜம்முனு காங்கேயங்கால கொண்டு வந்துருக்கீங்க. ரெண்டு பல் எப்படிண்ணே?
பல் சேர்ந்துருச்சுண்ணே.
பல் சேர்ந்த மாடு தான்.
ஆ
நல்ல சூப்பரான தரமான மாடு தானே? நல்ல குணம்லாம் எப்படின்னு இருக்கும்?
ஆமாண்ணா. உடம்பெல்லாம் தங்கம்ண்ணே.
தங்கமான குணமா தான் இருக்குண்ணே.
ஆ அதெல்லாம் எந்த சின்ன பிள்ளையோட பிடிக்கலாண்ணே.
கொம்பு பார்த்தாலும் கொஞ்சம் பயமா தானே இருக்கு. பிடிக்கலாம், ஒண்ணும் செய்யானே பிடிக்கலாம்.
4 வயசு குழந்தையோட பிடிக்கலாண்ணே, கேரண்டி.
சரி சரி. நீங்க எந்த ஊர் வியாபாரிண்ணே?
வாண்டர்பட்டி ஆகாது.
சரி, அந்த மாடு என்னென்ன வேலை எல்லாம் செஞ்சிருக்கேன் அந்த மாடு?
ஏன்னா உழவுக்கு போயிருக்கண்ணே, வண்டிக்கு போயிருக்கு.
வேற வண்டி அடிச்சிருக்காங்க. வேற இந்த ரெண்டும் நல்லா சூப்பரா மரகரம் அடிக்கலாம், நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
இல்லை. ஆ வாரம் அடிக்கிறதுக்கு.
அப்படிதானே? ஒரு சம்சாரி வாங்கிட்டு போனா அருமையா இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
விலையில எப்படி சொல்லுதீங்கண்ணே?
விலை 1.30 சொன்னேன்.
1.30 சொல்லுதீங்க.
ஆமாண்ணே.
எவ்வளோண்ணா கொடுப்பிய?
ஒரு 1.20க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம் பார்க்குறேன்.
1.20க்கு மேல வந்தா கொடுத்துடலாம்.
ஆ சம்சாரி வரது இல்லை.
சம்சாரி வரத்து இல்லை என்னண்ணே? சம்சாரி வரத்துல நம்ம வந்து நம்ம கரெக்டான விலையை கொடுக்க முடியல.
ஆமாம்.
கேள்வி எவ்வளோண்ணா இருக்கு?
கேள்வி 1.15 கேள்வி இருக்கு.
1.15 தான் கேட்காங்க.
ஆமாண்ணே.
சரி, ரொம்ப குறைச்சு தான் கேட்காங்க. என்னண்ணே மாடு நல்லா ஜம்முன்னு நல்லா அம்சமான மாடு, நல்லா பெருங்குட்டான மாடு.
ஆமாம், பெருங்கொட்டான மாடு.
ஒரிஜினல் காங்கிரஸ் அப்படிதானே? காங்கிரஸ் கொஞ்சம் கிராஸ் தானோ?
கொஞ்சம் கிராஸ் தான்.
மாடு எத்தனை பல்லு? எத்தனை ஆயிரத்து மாடு?
பல்லாயிருச்சு.
பல்லு சேர்ந்துட்டுனே. எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
இது நாலு இருக்கும்.
நாலாவது ஈத்தா இருக்கும்.
ஆமா.
சரி சரி சரி. கண்ணு மாடு தானே?
ம்.
என்ன கண்ணுண்ணே?
கொட்டகண்டி.
பெட்டை கண்ணுண்ணே. மாடு பால் எவ்வளவு இருக்கும் அண்ணா?
பால் ஒரு 8 லிட்டர் வரும்.
8 லிட்டர் பால் ஓடும் அப்படிதானே?
ஆ.
விலையில எப்படி சொல்லுவீங்க?
60 ரூபா சொன்னேன்.
என்ன 60 ரூபா சொல்லுது.
60.
எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
ஏதோ 50 ரூபாய்க்கு மேல இருந்தா கொடுத்துடலாம்.
50 ரூபாய்க்குனா மேல விட்டா விட்டுற வேண்டியதானே? ஆனா ஒரிஜினல் காங்கிரஸ் அப்படிதானே?
ஆமா.
ஒரு ஹச்சப் கிராஸ்ல ஒரு சூப்பர் மாடு. கண்ணு மாடா எப்படி?
இல்லைண்ணா, கைப்பால் தான்.
கைப்பால் தான். சரி ஓகே. மாடு எவ்வளவு பால் இருக்குண்ணே?
மாடு 3 3 3 6 லிட்டர் பால் இருக்கு.
பால் இருக்கு.
4 மாத செனை இருக்கு.
4 மாசம் கன்ஃபார்ம் தானே? எப்படி?
கன்ஃபார்ம் உறுதியில செனை.
உறுதியா சொன்னதான்.
உறுதியில
கேரண்டி கொடுக்கலாமா? கேரண்டி கொடுக்கலாம்.
கேரண்டி. 4 மாதம் கேரண்டி.
கேரண்டி கொடுக்கலாம். விலையில எப்படி சொல்லுதிய?
சவுடு வச்சு சவுடு
விலையில எப்படி சொல்லுதிய?
விலை 28 ரூபா சொல்றேன்.
28 ரூபா தான் சொல்லுதிய. 4 மாசம் தானே, ஜம்முன்னு வாங்கிட்டு போலாம்.
ஆமா ஆமா, 4 மாதம் செனை வாங்கிட்டு போகலாம்.
இது நல்ல நிற மாசம் தானே தான் மாடு விலையே வேற.
மாடு விலை 60 ரூபாய்க்கு விற்கும்.
60 ரூபாய்க்கு விற்கும். ஃபைனல் எவ்வளோ விடுவிய?
ஆ ஃபைனலான 26 ரூபா கொடுக்கும்.
ஃபைனல் எவ்வளோ விடுவிய? 26 கொடுத்துட வேண்டியதான். நம்ம எந்த ஊர் வியாபாரி?
சங்கரம் இல்லை, சங்கரம் பக்கம் சவக்குளம்.
சங்கரன்கோயில் வியாபாரி. சரி ஓகேண்ணா ஓகேண்ணா. ஜம்முன்னு ஒரு கச்ச கிராஸ் மாடு, சூப்பர் மாடு வச்சிருக்கிய. எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
ஆமா, இது தலையத்து மாடுண்ணா.
தலையத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
காலங்கண்ணுண்ணா.
காலக்கண்ணு.
ஆ, 9 லிட்டருக்குண்ணா.
மாடு பால் எவ்வளவு இருக்குண்ணே? 9 லிட்டர் இருக்கு. ஒரு 8க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
தப்பு இருக்காது.
தப்பு இருக்காது. சரி ஓகேண்ணா. விலையில எப்படி சொல்லுதீண்ணே?
35 ரூபா சொன்னோம்ண்ணா.
35 ரூபா சொல்லுதிய. எவ்வளவுனா கொடுப்பிய?
30 32 ரூபா கொடுத்துருவோம்.
எவ்வளவுண்ணா கேள்வி இருக்கு?
ஆ, கேள்வி 30 ரூபாய்க்கு கேள்வி இருக்கு.
கேள்வி எவ்வளவு இருக்கு? 30 ரூபாய் தான் கேட்க. கூட 2 ரூபா வந்தா கொடுத்துருவிய.
ஆமா, இந்த குறிச்சி குறிச்சி உள்ளது.
நீங்க எந்த ஊர் வியாபாரி? ஆ, குறிச்சி வியாபாரி.
ஆமா.
சரி ஓகே. கிரு கிராஸ் ஆன ஒரு சூப்பர் மாடு.
ஆமா.
எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
என்ன 4 ஈத்து இருக்கும்.
ஆ, 4 ஈத்து இருக்கும்.
4 ஈத்து இருக்கும். ஆ.
நல்ல மடி தோரணையான மாடு, நல்லா காம்பு நல்லா நீளம் இருக்கணே.
ஆமா. ஆ.
பால் எவ்வளவு இருக்கும்?
ரெண்டு வழி 7 லிட்டர் இருக்குங்க.
ரெண்டு வேளையும் 7 லிட்டர் பால் ஓடும்.
ஆமா, 7 லிட்டர் இருக்கும்.
கண்டிப்பா 7 லிட்டர் பால் இருக்குமா?
இது 6 லிட்டருக்கு மோசம் இருக்காது.
ஒரு 6க்கு தப்பு இருக்கு, 6க்கு தப்பு இருக்காது.
6 தப்பு.
ஆனா கைப்பால் தான்.
கைப்பால் தான்.
இருமானால கொஞ்சம் எத்தலை செய்யும். எப்படி கறக்க குழம்பு நல்லா இருக்குண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லையோ?
அதெல்லாம் குணம் பார்த்து நல்லா இருக்கு. அதெல்லாம் அங்கே பாருங்க, குணத்தெல்லாம் அருமையா இருக்கு. ஆமா, அதெல்லாம் சூப்பரா இருக்கும்.
காமலா கிளியரா கைக்கு வருதுண்ணே. நல்லா தோரமா நல்லா இருக்கும். பால் கறக்கே நல்லா இருக்கும்.
நல்ல பால்,
நல்லா சாப்பிட்டான காம்பு நம்மளுக்குண்ணே.
நல்ல கம்பு.
விலையில எப்படி சொல்லுதிய?
25 ரூபா சொல்லுது.
25 ரூபா. எவ்வளவு விடுவிய?
வந்தா குறைச்சு.
வந்தா குறைச்சு கொடுத்துடலாம். கைப்பால் மாடு நம்மகிட்ட எப்படி? கைப்பால் இந்த ரெண்டு உங்க மாடு தானா? இந்த ரெண்டும்
அது இது ரெண்டு கண்ணுட்டி மாடு.
இது கண்ணு மாடோ? ரெண்டும் ரெண்டு கண்ணு மாடு.
அது ரெண்டு கண்ணு மாடு.
எத்தனை ஆயித்து மாடு ரெண்டுமே?
ரெண்டு ஒண்ணு 2000 இருக்கும், ஒண்ணு தலையத்து இருக்கும்.
இது எத்தனை ஆயித்து? இது ஃபர்ஸ்ட் இருக்க மாடு எத்தனை ஆயித்து?
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு ஈத்து இருக்கும். ரெண்டுக்குமே பட்ட கண்ணுட்டி இருக்கு.
பெட்டை கண்ணு தான் இருக்குண்ணே.
ஆமா ஆமா.
பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
ஒண்ணு 7 லிட்டர் இருக்கும், ஒண்ணு 6 லிட்டர் இருக்கும்.
6 லிட்டர் ஓடும்.
ஆமா.
இது ரெண்டு விலையில எப்படி சொல்லுதிய?
ஒண்ணு 28 ரூபா சொல்லுது, ஒண்ணு 29 ரூபா சொல்லுது.
29 ரூபா சொல்லுதியா?
ஆமா ஆமா, நம்ம ஊர் பழைய வட்டம் தான்.
நம்ம திருவள்ளி தான் நம்ம ஊருண்ணே. பாளையங்கோட்டை தான்.
ஆமா.
சரிண்ணா சரிண்ணா. இப்ப ரெண்டு காலை ஜம்முன்னு கொடுத்துருங்க. பல்லு எப்படி பிரதர்?
பல்லு 4 6.
4 6 பல்லு. இது என்ன இனம் பிரதர்? காங்கேயமா?
இது காங்கேயம் தான்.
காங்கேயம், ஒரிஜினல் காங்கேயம். இந்த மாடு என்னென்ன வேலைலாம் செய்யும் பிரதர்?
மழை உழவு அடிச்சிருக்காங்க, அவ்வளோதான்.
உழவு அடிச்சிருக்காங்க. வேற ரேஸுக்கெல்லாம் எது கொண்டு போல உழவு அடிச்சிருக்காங்க.
ரேஸுக்கு எதுவும் கொண்டு வர உழவு அடிச்சிருக்காங்க. நான் வியாபாரி வாங்கிட்டு வந்துருக்கோம்.
உழவுக்கு நீட்டா இருக்கும். ஓ, மரம்லாம் அடிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விலையில எப்படி சொல்லுவீங்க பிரதர்?
விலையில 75 சொன்னோம்.
75 சொல்லுவீங்க.
ஆமா, 65.
எவ்வளவு கேள்வி இருக்கு பிரதர்? 65. எவ்வளவுன்னா கொடுப்பிய?
அவ்வளோதான், 70 ரூபா வந்து கொடுத்துருவேன்.
70 ரூபா கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா,
இன்னைக்கு எப்படி சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? என்ன அது
அந்த நேரம் நீ மாடு ரொம்ப சேர்ந்துருச்சு.
ரொம்ப ஏகப்பட்ட மாடு வந்துட்டேன்.
ஆமா ஆமா, விலை இல்லை இல்லை இல்லை.
விலை இல்லைண்ணே. நம்ம எதிர்பார்த்த அளவு விலை இல்லை. சரிங்க பிரதர். சரி, நீங்க எந்த ரெண்டு மாடு வாங்கிட்டு போறீங்க?
ஆமாங்கய்யா.
ரெண்டுமே கண்ணு மாடா இல்ல கைப்பால் தானா?
ரெண்டும் கைப்பால் தான்யா.
கைப்பால் தான். அது காங்கயம் அப்படிதானே?
ஆமாய்யா. அது காங்கய்யா.
இதுங்கய்யா?
இது கொஞ்சம் இடம் விட்டு நாட்டு மாடியா.
இது நாட்டு மாடு கொஞ்சம். நாங்கய்யா இற வெட்டு.
இடம் விட்டு தான்யா.
ரெண்டுலயும் பால் எவ்வளோயா இருக்கு?
ரெண்டுலேயும் அவ்வளோதான், ஒரு 4 நாள் இருக்குங்க.
4 நாள் இருக்கும். ரெண்டு ரெண்டு இருக்கும்.
அவ்வளோதான் இருக்குயா.
ரெண்டு ரெண்டு இருக்கும். இல்ல ஒரு 3 தப்பு இல்லாம இருக்கும்.
அவ்வளோ இருக்குயா.
என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கய்யா?
இது ரெண்டும் 57,000 ரூபாயா.
57ன்னு வாங்கிட்டு போறீங்க.
7 ரெண்டு.
வளப்பு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், அவ்வளோ.
எந்த ஊரியா போகுது?
இது வந்து இப்போ சாத்து போகும்போது
சாத்தூர். நம்ம நீங்க சாத்தூர் வியாபாரி.
சாத்து வியாபாரம் வாங்கிக்கலாம்.
உங்ககிட்ட வந்து அந்த நாட்டு மாடை வாங்கிக்கலாம். வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். நல்லா நல்லா நல்ல ரெண்டுமே நல்லா சூப்பர் நாட்டு மாடு.
சூப்பர் நாட்டு மாடு.
சூப்பர் நாட்டு. குணம்லாம் எப்படியா இருக்கு?
ஆ குணம்ல சூப்பர் சூப்பர் குணையா.
குணம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குண்ணே.
குணம் இருக்குதான் வாங்கிக்குவோம்.
ஓ, குணம் தான் வாங்கியிருக்கீங்க.
குணம் இருக்குதான் வாங்கிக்குவோம்.
சரிங்க சரிங்க சரிங்க. நல்ல ஒரு கண்ணு மாடு, சூப்பர் கண்ணு, நல்ல ஒரு ஜெர்சி கிராஸ்ல சூப்பர் மாடு வாங்கிட்டு போறீங்க.
ம். ஆமாம்.
கண்ணு என்ன கண்ணு நினைச்சே?
கண்ணு போட்ட
பெட்டை கண்ணு. மாடின்னு எவ்வளவு நாள் இருக்கும்?
மாடு ஒன்று 3 மாதம் ஆச்சு.
3 மாசம் ஆயிடுச்சுண்ணே.
ஆமாம்.
எத்தனை ஆயிரத்து மாடு அண்ணாச்சி?
இது மூணாவது மாடு.
3 ஆயிரத்து மாடு.
ஆமாம்.
மாடு என்ன வேலை சொன்னா என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
40 ரூபா சொன்னாங்க, 30 ரூபா கொடுத்துருக்கோம்.
30 ரூபா கொடுத்து அடிச்சு வாங்கிட்டியே. இந்த மாடை பார்த்து நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த மாடை?
ஆமாம். நான் 20 ரூபாய்க்கு மாதிரி 10 ரூபா கூட்டி கொடுத்து வாங்கியிருக்கேன்.
10 ரூபா கூட தான் கொடுத்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
சரி சரி. எந்த ஊர் வியாபாரி நீங்க? எந்த ஊர் ஆளு?
நான் செவிலு.
செவல் தான்.
ஆமாம்.
சரி, 1 லிட்டர் பால் உங்க ஏரியால எவ்வளோ?
பாலுங்க மாவட்ட சீதனம் தான் கொடுத்தேன்.
ஓ, சீக்கிரமா அந்த மாடை கொடுக்க போறீங்க.
ஆமாம்.
சரி, இது பால் எவ்வளவு இருக்கும் இந்த மாட்டுல?
பாலில் வந்து 4 3 இருக்கும்.
4 3 7 லிட்டர் பால் இருக்கும்.
ஆமாம்.
சொல்லியிருக்காவ எவ்வளவு உங்க கணிப்பு?
என் கணிப்பே கணிப்பு தான் வாங்கியிருக்கேன்.
7 லிட்டர் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கன்ஃபார்மா 7 லிட்டர் இருக்கும்.
நான் ஏற்கனவே பால் பண்ணையில் வேலை பார்த்தவன்.
சரி சரி. ஓ, அதனால உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
சரி, ஓகே அண்ணாச்சி, ஓகே அண்ணாச்சி.
சரி.
கிராஸ்ல ஒரு சூப்பர் மாடு வச்சிருக்கீங்க.
ஆமாம், கைப்பால்.
கண்ணு மாடா எப்படி? கைப்பாலா? கைப்பால். எத்தனாயிரத்து மாடுங்க இது?
2000 கிடையாது.
2000 கிடாரி. மாடு செனாருக்கு வாய்ப்பு இருக்காங்களா?
மாடு மாடு கேட்கல.
சேர்க்கல, மாடு சேர்க்கல. விலையில எப்படி சொல்லுவீங்க?
30 ரூபா சொன்னேன்.
30 ரூபா சொல்லுதிய. எவ்வளோனா ஃபைனல் விடுவிய?
ஒரு 27 28 கொடுத்தேன்.
27 28னா கொடுத்துட வேண்டியதான்.
ஆமாம்,
நல்ல ஒரு சம்சாரி ஏத்த மாடு, சித்த மாடு, சித்த மாடு.
ஏட்டாவது மாடு.
ரொம்ப சேட்டை இருக்காது, அமைதியான குணம்னா நல்ல குணம்.
நல்ல குணம். யாருனாலும் கறக்கலாம், பொம்பளையாலும் கறக்கலாம், யாரும் கறக்கலாம்.
யாருனாலும் பால் கறக்கலாம், பிரச்சனையே கிடையாது.
ஆமாம்.
ஒரு கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
எத்தனாயிரத்து மாடுனா இது?
இது 2000 மாடு.
2000 மாடு.
ஆ.
பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவனே?
பால் நவால் இருக்குனாங்க.
நவ்வால் இருக்குன்னு சொல்லி ஒரு 7க்கு தப்பு இருக்காது.
இருக்காது.
விலையில எப்படி சொன்னாவ? ஏன் 33 சொன்னாவ?
விலையில 33 சொன்னாங்க. ஆமா.
கடைசியில எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
28.
28 முடிச்சு. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது ஆலங்குளம், தென்காசி ஆலங்குளம்.
ஆலங்குளம், தென்காசி ஆலங்குளம் போகுது. கருப்பு மாடு தான் நல்லா இருக்குமா செவலையோட?
ஆமா, கருப்பாடு
நல்லா இருக்கும். ஒரு லிட்டர் பால் எவ்வளவு உங்க ஏரியால?
35.
35. என்னென்ன இறலாம் குடுப்பீங்க மாட்டுக்கு? அண்ணா தட்டை வேற அடர் தீவனம் எல்லாம் குடுப்பியா?
தட்டை தட்டை பில் தட்டை. அப்ப கொண்டாங்க தாவடு கொடுப்போம்.
புண்ணாக்கு தவிடுலாம் என்ன குடுப்பியா? இதெல்லாம் குடுப்பியா அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. நாட்டு மாடு அப்படிதானே?
ஆமா, நாட்டு மாடு.
கெட மாடா இல்ல வீட்டுல உள்ள மாடா?
வீட்டு மாடு.
வீட்டு மாடு. எந்த ஊர் மாடுண்ணே?
முக்கூடல்.
முக்கூடல் மாடு. நம்ம ஏரியா மாடு தான்.
ஆமா.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
காளைங்கன்னு.
காளைங்கன்னு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
மாடு 2000 மாடு.
2000 மாடு. குணம்லாம் எப்படின்னு இருக்கு?
பணம் தங்கமா இருக்கும்.
தங்கமா இருக்குண்ணே.
ஆமா.
மாடு பால் எவ்வளோன்னு இருக்கும்?
ரெண்டு ரெண்டு இருக்கும்.
ரெண்டு ரெண்டு இருக்குண்ணே.
ஆமா.
ஒரு 1.5 ஒரு 3க்கு தப்பு இருக்காது.
மூணுக்கு தப்பு இருக்காது.
3 தப்பு இருக்காது. நல்ல சுத்தமான நாட்டு மாடு.
சுத்தமான நாட்டு மாடு.
ஒரு சம்சாரி ஏத்த மாடு, ஒரு வீட்டு வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
ஆமா, வீட்டுக்கு அது.
விலையில எப்படி சொல்லுதிய?
வெள்ளை 25 சொன்னோம்.
25 தான் சொல்லுதிய.
ஆமா.
எவ்வளோண்ணா ஃபைனலா விடுவிய?
பதினாலானா 22க்கு முன்னாடி.
22 விட்டுருவிய. கேள்வி எவ்வளோண்ணா இருக்கு?
20.
21 ரூபால தான் இருக்கு. ஒரு 1000 2000 தான் நிக்கணும்.
ஆமா.
சூப்பர் மாடுண்ணே. ஓகே, வாங்கிட்டு போறீங்க. மாடு எத்தனை மாடா இருக்குய்யா?
இது 3 ஈத்து இருக்கும். 4 ஈத்து கொல்லாம் வரும்.
மூணாவது ஈத்து இருக்கும். மாடு கொஞ்சம் வாடலா இருக்கு அப்படிதானே?
இது வாழை மாடு.
கொஞ்சம் வாடலா இருக்கு.
வேணா கொஞ்சம் மாடாகும்.
என்னங்கய்யா மாடை ரெடி பண்ணிடலாம்.
வேணா கொஞ்சம் மாடாகும்.
நீங்க என்னென்ன இறலாம் கொடுப்பியா மாடை அப்படி ரெடி பண்ண காட்டி?
புண்டாக்கு தவிடு புல்லு கொடுப்போம்.
மூணாவது வேற புல்லு கொடுத்தீங்கன்னா மாடு தெரியாருமா? மாடு நல்லா உடம்பு வச்சிருவேனே. மாடு இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா?
புண்ணாக்கு தவிடு செனை இருக்காது. பால் கை கறவே இருக்கும்.
கை கறவை தான். பால் எவ்வளவு இருக்குண்ணாச்சி?
6 7 இருக்குன்னா எப்படியும் 5 லிட்டர் இருக்கும்.
5 லிட்டர் ரெண்டு ரெண்டு இருக்குண்ணே. எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவர் 20 17 15 ஆகும்.
ஆ, 15. விலை கூடுதலுங்களா கம்மிங்களா?
இது விலை கூட தான்.
கூட எவ்வளவு கூட நினைக்க?
1000 ரூபா 1500 ரூபா.
1500 ரூபா கூட. எதனால கைப்பால் மாடு வாங்குறீங்க ஐயா?
மாட்டை செலவு கொண்டு தலைவர். ஒரு மாடு கிடக்கு வீட்டில் கூட ஒரு மாட்டை கறந்தா கறக்கும்.
ஆ, கறந்துட்டு இருக்கோம் அப்படிலாம் செலவு பண்ணிட்டு இருக்கோம் அதை.
விலை செலவு பண்ணல. இப்போ போய் இந்த வெயிலில் எந்த வேலையை போவாங்க.
சரி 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 சரிங்க சரிங்க.
ஆமா ஆமா.
பெரிய வியாபாரி. எத்தனை மாடு வச்சிருக்கீங்க மொத்தம்?
மொத்தம் 5 மாடு இருக்கு.
5 மாடு இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் மாடு எத்தனை ஆயிரத்து மாடு?
இது 3000.
3000. கண்ணு மாடு தான்.
கண்ணு மாடு.
பால் எவ்வளவு இருக்கு?
பால் ஒரு 8.
8 ஓடும். ஒரு 7க்கு தப்பு இருக்காது.
ஆமா.
விலையில எப்படி இருக்கு?
விலையில 35.
35 சொல்லுதிய. சரி, அந்த மாடு கிர்ரு கிராஸ். கிர்ரு கிராஸ் அப்படிதானே?
ஆமா.
இது கண்ணு மாடா எப்படி?
கண்ணு மாடு.
கண்ணு மாடு. எத்தனை ஆயிரத்து மாடு?
இது 3000.
3000 மாடு. நல்ல காம் நல்லா நீளமா இருக்கணே.
ஆமா.
ஜம்முன்னு இருக்க மாடு. 3000 மாடு. விலையில எப்படி சொல்லுங்க இது?
47.
47. இந்த கருப்பு
கருப்பு 33.
33. கண்ணு மாடு தானோ?
ஆமா.
கண்ணு மாடு தான்.
பால் எவ்வளவு இருக்கு?
பால் பால் ஒரு 8 வரும்.
எவ்வளவு இருக்கு? 8 ஒரு 7க்கு தப்பு இருக்காது.
ஆ,
சரி, இந்த வாரம் சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? என்னையாது?
சந்தை நிலவரம் மோசமா தான் இருக்கு. மோசமா தான் இருக்கு.
மோசமா தான் இருக்கு. கிலோ லைன் கேட்டிருக்கேனே.
ஆமாய்யா,
ரெண்டு காலம் எப்படி, என்ன விலை, என்னையாது?
75,000 வாங்கியிருக்கு.
75,000 வாங்கியிருக்கு. பல்லு எப்படி?
3000 கொடுக்கலாம். பல் சேர்ந்துருக்கு,
பல்லு சேர்ந்துருது. 75ன்னு வாங்கியிருக்கியா? கூட 3000 தான் கொடுத்தேன்.
கொடுத்துருவோம்.
நீங்க எந்த ஊர் வியாபாரி?
சிலப்படி
சரி, ரெண்டுமே ஒட்டாங்காலை அப்படிதானே? ஒட்டாங்காலை. சரி, ரெண்டு காலை ஜம்முன்னு கொண்டு வந்திருக்கீங்க. இந்த ரேஸ் காலை மாதிரி தெரியுது.
ரேஸ் காலையே தான்.
ரேஸ் காலையே தானே? இந்த இது எத்தனை பல்லு, அது எத்தனை பல்லு?
இது 6 புள்ளி, இது 4 புள்ளி.
அது அது 4 பல்லு. இளங்காலை தானே? ஜம்முன்னு கொண்டு வந்திருக்கீங்க. ரெண்டு விலையில எப்படி சொல்லுது என்னையாது?
ரெண்டு 85 ரூபா சொன்னேன்.
85 சொல்லுதிய. ஆனா ரேஸ் காலை.
ஆமா.
எவ்வளவுனா கொடுப்பிய?
80 ரூபா கொடுத்துட வேண்டியதான்.
80 ரூபா. கேள்வி எவ்வளவு இருக்கு?
வேலைக்கு 60 ரூபாய்க்கு கேட்காங்க.
60 ரூபாய்க்கு தான் கேட்காங்க. அதுக்கு மேல கேட்க ஆளே இல்ல.
ஆளே கூட.
கூட வந்தா கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா, 80 ரூபா கொடுத்துட வேண்டியதான்.
சரி, ஓகே,
இல்லைன்னா வீட்டுக்கு ஏற்ற வேண்டியதான்.
ஏத்த வேண்டியதான். சரிங்கண்ணா. இது கைப்பாலா?
இது கைப்பால்.
கைப்பால். இது எவ்வளவு பால் இருக்கு?
இது பால் 8 லிட்டரு.
8 லிட்டருக்கு. ஒரு 6க்கு தப்பு இருக்காது.
ஆமா, தப்பு இருக்கு.
இது விலையில எப்படி சொல்றீங்க?
இது 20 ரூபா சொன்னேன்.
எவ்வளோண்ணா விடுவீங்க?
இது ஒரு 17 ரூபா விட்டுருவோம்.
17 ரூபா விட்டுற வேண்டியதான். சூப்பர் கண்ணு ஜம்முன்னு இருக்கு. எத்தனை வருஷம் கண்ணா இருக்கும்ண்ணே?
ஏன்னா இது இப்போ ஒரு 1.5 வருஷம் குட்டியா இருக்குங்கண்ணே. ஒரு 6-7 மாசம் குட்டியா இருக்கு.
7 மாசம் கண்ணு குட்டி தான்.
ஆமா
நல்ல ஒரு ஹச்சப் கிராஸ் ஃப்ரீ பியூரான கண்ணு அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
அது தாய்மாடு எவ்வளவு பால் இருந்திருக்கும்ண்ணே?
தாய் மாட்டுக்கு இதுக்கு ஒரு 8 கிட்ட இருந்துச்சுண்ணே.
8 8 இருந்துச்சு.
8.
16 லிட்டர் பால் இருந்துச்சு.
ஆமா.
விலையில எப்படி சொல்லுது இந்த கண்ணு?
ஏன்னா இப்போதைக்கு 12 சொல்லியிருக்கு. 10ன்னா உடச்சு கொடுக்கலாம்.
10 ரூபா கொடுத்துடலாம்.
10ன்னா கொடுத்துடலாம்.
நல்ல சூப்பர் வளர்ப்புக்கு ஏத்த அளவுல கண்ணு.
நல்லா இருக்குண்ணே.
கொம்பும் ரொம்ப வளரலையே. சரி, நல்ல கண்ணுட்டி, நல்ல கண்ணுட்டி.
நல்லா இருக்கும். சுத்த கரும்புட்டா நல்லா இருக்கும்.
சரிண்ணா, சரி.
நல்லா இருக்கும்.
கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா.
கண்ணு மாடு நல்லா ஹச்சப் கிராஸ்ல சூப்பர் மாடு. தலைத்தனம் தலைத்தனம் ஹச்சப் தான்.
ஹெச்எஃப் தான். ஹெச்எஃப் தான், ஹெச்எஃப் தான். கிராஸ் கிடையாது.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
காலகன்.
காளை கண்ணு. மாடு பால் எவ்வளவு இருக்குண்ணே? ஆனா 7 லிட்டருக்கு ஒரு 6க்கு தப்பு இருக்காது.
பால் ஒரு 7 லிட்டர் இருக்கும்.
விலையில எப்படி சொல்லுவீங்க?
ஆறு தப்பு இருக்கு.
விலையில எப்படி சொல்லுவீங்க?
விலையில 35 ரூபா சொன்னாங்க.
35 ரூபா சொல்ல. எவ்வளோ விடுவீங்க ஃபைனலா?
30 ரூபானா விட்டுருலாம்.
30 ரூபா விட்டுறலாம். சரி, ஓகே.
2000 தான்.
நல்லா சித்து மாடு, ஒரு சம்சாரிக்கு ஏத்த மாடு அப்படிதானே?
ஏத்த மாடு. ஆமா.
சூப்பர் மாடு.
ஆமா ஆமா ஆமா.
தலைத்து அப்படி தலைத்து.
தலைத்து. ஆமா, கைப்பால் கைப்பால்.
கைப்பாலா கண்ணு மாடா? கைப்பால். பால் எவ்வளவு இருக்க மாட்டேன்?
ஒரு 3.5 3 7 இருக்கும்.
ஒரு 6க்கு தப்பு இருக்காது.
ஆமா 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 ஆமா.
6க்கு தப்பு இருக்காது. மாடு இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா? அப்படி சொல்ல முடியாது.
மாடு இருக்கலாம், சொல்ல முடியாது, பாக்கல.
ஊசி போட்டுக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி சரி. விலையில எப்படி இருக்கு?
விலை 24 தான் சொல்லுது.
24 தான் சொல்லுதிய.
ஆமா, 20 21 விட்டுனா வாங்க, 20 உள்ள இருக்கான்.
எவ்வளவு விடுவிய? 20 உள்ளதான் கேட்காங்களே.
ஆமா, மாடு 5 மாடு வந்துச்சு.
எத்தனை மாடு கொண்டு வந்தியா? 5 மாடு அப்படியே தான் நிக்கு.
ஆமா, இன்னைக்கு ரொம்ப சம்பது.
நீங்க எப்படி சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? என்னையா ரொம்ப சம்பல்ல.
மாடு 4-5 ரூபா போயிடும், விலையே கிடையாது.
விலையே இல்லையோ? விலையே கிடையாது.
ஆமா.
சரிங்க சரி.